ஏட்டி சின்ன பொண்ணு, எதுக்குடி இத்த தண்டி கடைக்குள்ள கூட்டிட்டு வந்தவ? நான் வச்சிருக்கிறது 15,000 ரூபா. ஒரு சின்ன கடையா பார்த்து நகை வாங்கி தருவான்னு பார்த்தா பெரிய கடைக்கு கூட்டிட்டு வந்து விட்டாளே. அதானடி, எம்புட்டு பெரிய கடை, நகை நகையா அடுக்கி வச்சிருக்காங்க. நான் எப்பவுமே சின்ன கடையில போய் நகை நட்டு பொட்டு பொடி எல்லாம் வாங்கிட்டு வருவேன். நீ என்னடி இத்த தண்டி பெரிய கடைக்கு கூட்டிட்டு வந்திருக்கவ? எம்புட்டு லைட் எரியுது, ஏசி ஃபேன் ஓடுது. ஆத்தாடி. ஆமா சரோஜாக்கா, ஃபேனு லைட்டுக்குள்ள காசுலாம் யார்கிட்ட வாங்குவாங்க? நம்மள மாதிரி நகை வாங்க வரவங்கிட்டதே வாங்குவாங்க. அடியே சின்ன பொண்ணு, இந்த கடையில நம்ம நகை எடுக்க வேணாமடி. வாடி, சின்ன கடையா போய் நகை எடுத்துட்டு வருவோம். ஆமாண்டி சின்ன பொண்ணு, நான் எப்பயும் நகை வாங்குற கடை ஒண்ணு இருக்குடி, குப்புசாமி நகை கடை. அந்த கடைக்கு போனா நகை ரேட்டை குறைச்சு கொடுப்பாங்க டி. அப்புறம் கிஃப்டா பேக்கு நகை டப்பா எல்லாம் கொடுப்பாங்க டி. அந்த கடைக்கே போவோம்.
ஏ சரோஜாக்கா, குப்புசாமி மாடசாமின்னு சும்மா இருக்கா? லோக்கல் கடைக்கெல்லாம் போனா நம்மள ஏமாத்திடுவாங்கக்கா. நல்ல தங்கமே இருக்காது. நல்ல பெரிய கடைக்கு போனா தான் நல்ல தங்கமா கொடுப்பாங்கக்கா.
ஆமா குடுப்பான். எந்த கடைக்கு போனாலும் காசு கொடுத்தாதே கொடுப்பான், சும்மாவா தூக்கி கொடுப்பான்? ஏ சின்ன பொண்ணு, அவங்க தானே நகை வாங்க போறாங்க, உனக்கு என்ன டீ? அவங்களுக்கு பிடிச்ச லக்கிலேயே நகை வாங்கிட்டு போகட்டுமே.
அக்கா உனக்கு ஒன்னும் தெரியாதுக்கா. சின்ன நகை கடைக்கு போனா 4 டிசைனோ 3 டிசைனோ தான்க்கா வச்சிருப்பாங்க. இதுவே பெரிய நகை கடைக்கு வந்தா நிறைய மாடல் வச்சிருப்பாங்கக்கா. நம்மளுக்கு எந்த மாடல் வேணுமோ பார்த்து பார்த்து எடுத்துக்கலாம்க்கா.
அடியே நீ சொல்றதெல்லாம் சரிதாண்டி. நம்ம என்ன 10 பவுன் 15 பவுன் நகையை எடுக்க வந்திருக்கோம் மாடல் பார்த்து எடுக்கிறதுக்கு? வசந்தி ஒரு 15,000 வச்சிருக்கா, அதுக்கு தேவையான தங்கத்தை வாங்க போறோம். இந்த சரோஜாக்கு 2 மோதிரம் வாங்க சொல்றாங்க, அவங்க என்ன காப்பவன் காப்பவனுக்கு வாங்க போறாங்க. அம்பிட்டு தானடி. இதுல எங்க வாங்கினா நகை என்ன டி உனக்கு? குப்புசாமி நகை கடையிலேயே போய் நகையை பாப்போம் வா.
ஐயய்ய, பெரிய நகை கடைக்கு வந்தாத்தேன் ஜூஸு ஹார்லிக்ஸு காபி போனிட்டான்னு கொடுப்பாங்கன்னு கூட்டிட்டு வந்தா இந்த ராணி அக்கா காரியத்தையே கெடுத்து விட்டுரும் போல இருக்கே.
வசந்தி, குப்புசாமி கடைக்கே போவோமா?
ஏ சரோஜாக்கா சும்மா இருக்கா? அதான் நகை கடைக்குல வந்துட்டோம்ல, 4 மாடலை பாப்போம்க்கா. உனக்கு பிடிச்சிருந்தா எடுப்போம், இல்லைன்னா குப்புசாமி கடைக்கே போவோம்க்கா. ஏ எப்பா, இவளுக்கு நடையா நடக்க விட்டு கூட்டிட்டு வந்தாளுக. பெரிய நகை கடைக்குள்ள கூட்டிட்டு போனா ஏசி காத்து வாங்கிட்டு நல்லா சத்த நேரம் தூங்கலான்னு பார்த்தா காரியத்தையே கெடுத்துருவாளுக போல இருக்கே.
ஏ வசந்தி, அங்க பாரு வசந்தி, நகையெல்லாம் ஆனா பள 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 பளன்னு சூப்பரா இருக்கு, புது புது மாடலா இருக்கு வசந்தி. ஆமா ராணி அக்கா, நானும் ரொம்ப நாளா இந்த மாதிரி மாடல் வாங்கணும்னு ஆசைப்பட்டிருந்தேன்க்கா. எந்த மாடல் வசந்தி? அந்த இருக்கு பாரு, மாங்கா மாலை, கேரளா மாடலுக்கா. இப்ப இதான் ட்ரெண்டிங்ல இருக்கு. சின்ன குழந்தையில இருந்து கிழவி வரைக்கும் இந்த மாதிரி மாடல் தாங்க போட்டுக்கிட்டு இருக்காளுங்க. பார்க்க சூப்பரா இருக்கு. ஆமா டி வசந்தி, எம்பிட்டு அழகா இருக்கு. இதெல்லாம் நம்ம என்னைக்கு வாங்க போறோம்? பார்க்க மட்டுமே முடியும்.
அக்கா ஏக்கா இப்படி சொல்ற? உன் வீட்டுக்காரரு கவர்மெண்ட் வேலை பாக்குறாரு, ஒரு மாசம் சம்பளத்தை வச்சு நகை வாங்கி போடலாமே.
வாங்கிடலாம்டி. ஆனா சோத்துக்கு என்ன செய்யறது? ஆளுக்கு ஒரு தட்டை எடுத்துட்டு போய் வீடு வீடுக்கு போய் சோறு போடுங்கம்மா சோறு போடுங்கம்மா நான் நிக்க முடியும்? அடி போடி அங்கிட்டு. பேருக்குத்தேன் கவர்மெண்ட் வேலை, ஊருக்குள்ள பெருமை. ஆனா வீட்டுக்குள்ள கஞ்சிக்கும் தண்ணிக்கும் கருமாய பட்டுக்கிட்டு இருக்க முட்டி. அங்கிட்டு இங்கிட்டு கடனை வாங்கிதே குடும்பம் ஓடுது. என் வீட்டுக்காரர்கிட்ட தங்க நகைன்னு சொன்னாலே ஓட விட்டு அடிப்பாருக்கா. என்னமோ போனஸ் வந்திருக்குன்னு சொல்லி என் கையில கொடுத்திருக்காரு. இப்ப விக்கிற விலைக்கு நம்ம தங்கம்லாம் வாங்க முடியுமா? நான் கஷ்டப்பட்டு கருமாயப்பட்டு தோட்டத்துல வேலை பார்த்து பாலை வித்து ஆட்டு பாலை வித்து கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்ச காசுலவே தங்க நகை வாங்க வந்திருக்கேன். நடுத்தர குடும்பம்னாலே இப்படிதானக்கா, நகைய பார்க்க மட்டும்தான் முடியும், வாங்க முடியுமா? ஏட்டி சின்ன பொண்ணு, உன் வீட்டுக்காரர் சம்பளம் வாங்கினா அப்படியே உன் கையில தானே குடுக்குறாங்க, நீ எதுவும் வாங்க வேண்டியதானே டி?
காசு எடுத்துட்டு வந்திருக்கேன்க்கா, அரை கிலோ தங்கம் வாங்கிட்டு போகலாம்னு வந்திருக்கேன். நீ வேற, என் நாத்தனாருக்கு வாங்கின கல்யாண கடனே அடைக்க முடியாம முழி பிதுங்கி போய் நிக்கிறோம். இதுல தங்கம் மாமல தங்கம் வேணும்னா பேப்பர்ல தங்கம்னு எழுதி வச்சுதாங்க பார்க்க முடியும். சும்மா கிடக்கா இருக்கிற வயித்தெரிச்சல் நீ வேற.
ஏட்டி வசந்தி, நகை வாங்கணும்னு வந்திருக்கியே, நீ என்ன வாங்க வந்திருக்க? ஒரு அரை பவுன்ல பார்த்து ஒரு மோதிரமோ ஒரு செயினோ வாங்கிட்டு போலான்னு வந்திருக்கேன்க்கா.
வேணும்னா இந்த நகைக்கடையை எழுதி வாங்கிட்டு போவேன்க்கா. எதுக்கு அரை பவுன் தங்கம் வாங்கிட்டு போற? உனக்கு நகை ரேட்டு என்ன ஏதுன்னு தெரியுமா?
என்ன டீ, 5000 6000 இருக்கு அம்பிட்டு தானே?
ஏ வசந்தி அக்கா, இத்தனை வருஷமா கோமால கீமால இருந்தியா? 5000 6000 சொல்லிக்கிட்டு இருக்க. இப்ப விக்கிதுக்கா 12,000 ஒரு கிராம் தங்கம்.
12,000மா? என்ன டீ சொல்றத? அப்ப 15,000க்கு ஒரு கிராம் தங்கம் தான் வாங்க முடியுமா?
பின்ன 10 பவுன் நிறைய வாங்கிட்டு போக வந்த நீ சரியான ஆளுதான்க்கா.
ஆமா வசந்தி, சின்ன பொண்ணு சொல்றது சரிதே. ஒரு கிராம் தங்கம் 12,000. நகை ரேட்டை கேட்டாலே தலையெல்லாம் சுத்துது. நான் காப்பவுன்னு காப்பவுன்னு அரை பவுனுக்கு எடுத்துட்டு போலான்னு வந்தேன். 50,000 கொண்டு வந்திருக்கேன். அது பத்துமோ அதுக்கு மேல கேக்குறாங்களோ என்னமோ தெரியல. அதுக்கு தான் குப்புசாமி கடைக்கு போவோம்னு சொல்றேன். அங்க கூடயோ குறையோ பின்னாடி குடுக்குறேன்னு சொன்னா ஏத்துக்குருவாரு. வாங்கடி போவோம் குப்புசாமி கடைக்கு. ஆமா சரோஜாக்கா, நீங்க சொல்றதும் சரிதே. இனி யாரும் சின்ன கடைக்கு போனா வாங்க வாங்க வாங்கன்னு 7 வாட்டி கூப்பிட்டுருப்பாங்க. இங்க பாருங்க, பெரிய கடைக்கு வந்து நிக்கிறோம், யாராச்சும் ஒரு ஆளு வாங்க சொல்றாங்களா?
வசந்தி அக்கா, நீ கையில ஒரு கூடை வச்சிருந்தியே, எங்க?
பாட்டி, கூடையெல்லாம் கொண்டுகிட்டு இந்த கடைக்குள்ள வரக்கூடாதாமடி. கூடையில கிக்கி கிக்கி கிக்கின்னு கேட்டுச்சு, அதே அங்கிட்டு வைங்கன்னு சொல்லிட்டாகட்டி.
என்னது கூடைக்குள்ள கிக்கி கிக்கி கிக்கின்னு கேட்டுச்சா? அப்படி என்ன வச்சிருந்த?
வேற என்ன டீ, பீரச்சாவிதே வச்சிருந்தேன்.
அக்கா, இந்த மாதிரி பெரிய கடைக்கெல்லாம் ஹேண்ட்பேக் பேக் தான்க்கா கொண்டு வருவாங்க. அதை விட்டுப்புட்டு காய்கறி கூடையெல்லாம் எடுத்துட்டு வரலாமா?
ஏட்டி, நகை வாங்குறோம்ல டீ, தொலைஞ்சு போயிரும்ல, கூடைக்குள்ள வச்சு கொண்டு போகலாமே கொண்டு வந்தேன்.
ஒரு கிராம் மோதிரம் வாங்குறதுக்கு உனக்கு கூட கட்ட பையி. சரிதான்க்கா, சரிதேன்.
சின்ன பொண்ணு, அதான் யாரும் வரலையில, அப்படியே பின்னாடி திரும்பி போயிருவோம்டி. சரோஜாக்கா சொன்ன மாதிரி குப்புசாமி கடையிலே நகை எடுத்துட்டு போவோம்டி.
வாங்கம்மா, வாங்க வாங்க. இங்க கடையில கொஞ்சம் கூட்டம் அதிகமா இருந்துச்சுமா, அதான் உங்களை கவனிக்க முடியல. என்னம்மா பாக்குறீங்க? சொல்லுங்கம்மா, எடுத்து காமிக்கிறேன்.
அம்புட்டு நேரமா வந்து நிக்கிறோம், ஒரு ஆளு ஆண் சொல்லல ஈன்னு சொல்லல, இப்ப வந்து வாங்கம்மா வாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
அம்மா விசேஷ நேரம் இல்லம்மா, அதான் கூட்டம் அதிகமா இருந்துச்சு, அதான் கவனிக்க முடியல. இப்பதான் நான் வந்துட்டேன் இல்லம்மா. உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, நான் டக்கு டக்கு டக்குன்னு எடுத்து காமிக்கிறேன்.
ஐயையோ, 1 கிராம் தங்கம் எடுக்க வந்திருக்குன்னு சொன்னா மூஞ்சி மேலேயே துப்ப போறாரு.
அண்ணே, ஆளுக்கு 5 5 பவுன் நகை எடுக்கலாம்னு வந்திருக்கோம்னே. நெக்லஸ், கவுனர் மாலை, டாலர் செயின் இந்த மாதிரி காட்டுங்கண்ணே.
ஏட்டி சின்ன பொண்ணு, என்னடி சொல்ற? 5 பவனா? 5 கிராம் நகை வாங்குறதுக்கு கையில காசு இல்ல, 5 பவன் உனக்கு.
ஏன் ராணியக்கா சும்மா இருக்கா? 5 பவன் வாங்குறதுக்கு காசு நம்மகிட்ட இல்லைன்னு நம்மளுக்கு தெரியும்க்கா, அந்த ஆளுக்கு தெரியாதுல்ல. சும்மா இருக்கா.
மேடம், ஆளாளுக்கு 5 5 பவுன் வாங்க போறீங்களா? ஃபர்ஸ்ட் உட்காருங்க மேடம்.
பரவாயில்ல பரவாயில்ல, நடந்து வந்தது ரொம்ப களைப்பா இருக்கு. ஆளுக்கு ஜில்லுன்னு ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் கொண்டு வர சொல்லுங்க.
இந்த கொண்டு வர சொல்றேன் மேடம். பாய், ஆளுக்கு ஜில்லுன்னு ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் எடுத்துட்டு வா.
சின்ன பொண்ணு என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க? ஒரு கூல் ட்ரிங்க்ஸ்க்கு ஆசைப்பட்டுக்கிட்டு ஆளாளுக்கு 5 5 பவன் எடுக்க போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. 5 பவன் மட்டும் எடுக்கலைன்னா நம்மள கட்டி வச்சு உரிக்க போறாடி. அடியே சின்ன பொண்ணு, பொய் சொல்லலாம்டி, ஆனா ஏக்கர் கணக்குல எல்லாம் சொல்லக்கூடாது. அடியே இப்பயும் ஒண்ணும் இல்லட்டி, வா வெளியில போய் குப்புசாமி கடையிலேயே நகை எடுப்போம்.
அட சும்மா இருக்கா, குப்புசாமி கடை மாடசாமி கடைன்னு. இந்த கடையில நீ வந்திருக்கியாக்கா? எப்படி அழகா சூப்பரா சோகேஸ் மாதிரி அடுக்கி வச்சிருக்காங்க பாரு நகைய. இந்த கடைக்கெல்லாம் வந்து 1 கிராம் தங்கம் 2 கிராம் தங்கம் வாங்க வந்திருக்கோம்னு சொன்னா மதிக்க மாட்டாக்கா. அதே நெக்லஸ் டாலர் செயின் வாங்க வந்திருக்கோம்னு ஒரு கெத்தா சொன்னேன். ராணியக்கா வசந்தியக்கா, நீங்க எல்லாம் கேரளா மாடல் நெக்லஸ் செயின் எல்லாம் போட்டதே இல்லைன்னு சொன்னீங்கல்ல, அதுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்குக்கா. இந்த கடையில வகை வகையா போட்டு அழகு பாப்போம்.
அடியே போட்டு அழகு பார்க்கலாம்டி, ஆனா மாட்டிக்கிட்டா அம்புட்டுத்தே.
ஏக்கா பயப்படாதக்கா, நான் இருக்கும்போது நீ ஏக்கா பயப்படுற? நம்மளுக்கு பிடிச்ச நகையை போட்டு அழகு பார்த்துட்டு மாடலை பிடிக்கல இன்னொரு நாள் வாரேன்னு சொன்னா அம்பிட்டுத்தேன். அதுக்கு என்ன கட்டி வச்சு நீ இந்த நகையை வாங்கணும்னு சொல்ல மாட்டாக்கா?
மேடம், அந்த கூல் ட்ரிங்க்ஸ் கொண்டு வராங்க மேடம், குடிச்சிட்டு வாங்க மேடம், மாடல் பாப்போம்.
சரி சரி சரி. ஏ எப்பா என்ன கூலிங்கு, எல்லாரும் குடிங்க டக்கு டக்குன்னு.
பாட்டி சின்ன பொண்ணு, எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி. இங்க விக்கிற விலைக்கு இந்த நகையெல்லாம் நம்ம வாங்க போறதே இல்ல. நீ என்னமோ 5 பவன் 10 பவன் சொல்லிக்கிட்டு இருக்க. ஓசில கலரையும் வாங்கி கொடுத்து குடி குடின்னு சொல்ற, எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி.
அக்கா எனக்கு இந்த நகையெல்லாம் போட்டு பார்க்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்குக்கா. இந்த மாதிரி சான்ஸ் எப்பயுமே கிடைக்காது. நம்ம கனவுலயும் இந்த மாதிரி நகையெல்லாம் வாங்கவே முடியாதுக்கா. ஆண்டவனா பார்த்து நம்மளுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்துருக்காரு, அதை மிஸ் பண்ணாம நம்ம யூஸ் பண்ணிக்கிறனுக்கா. குடிச்சிட்டு வாங்க எல்லாரும், நகை ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு போட்டு பார்ப்போம்.
அக்கா, இந்த சின்ன பொண்ணு ஏதோ முடிவு பண்ணிட்டாக்கா. சரி குடிச்சிட்டு வாங்க.
பாருங்கம்மா, புது புது டிசைனா எடுத்துட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு எந்த மாடல் பிடிக்குதுன்னு பாருங்கம்மா.
ஏய் அப்பா, இது என்ன கவரிங் கடையில இருக்கிற மாதிரி தங்கத்தை எடுத்து எடுத்து காட்டுறாரு. என்னம்மா பள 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 பளன்னு மின்னுது?
இந்த மாதிரி கடைக்கெல்லாம் நான் வந்ததே இல்ல. ஒரு நாள் கிழமைக்கு ஃபங்க்ஷனுக்கு போறதுன்னா கவரிங் கடைக்கு தான் போயிருக்கேன். அங்கதான் இப்படி அடுக்கி அடுக்கி வச்சிருப்பாங்க.
அம்மா, இது புது மாடல் கவர்னர் மாலமா. இது போட்டீங்கன்னா கழுத்தே நிறைஞ்சிருக்கும். மாங்காய் மாலமா.
அண்ணே, இவ்வளவுதான் மாடல் இருக்கா?
இவ வேற சும்மா கிடக்க மாட்டாளே.
இல்லம்மா, இன்னும் நிறைய மாடல் இருக்கு. இத ஃபர்ஸ்ட் நீங்க பாருங்க. உங்களுக்கு இது பிடிக்கலைன்னா வேற மாடல் எடுத்து காட்டுறேன். இப்ப இது ட்ரெண்டிங்ல இருக்குமா இந்த மாதிரி மாடல். இதைத்தான் எல்லாரும் இப்ப வாங்கிட்டு போறாங்க. அதான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன்.
ஓ, ட்ரெண்டிங் மாடலா? இதெல்லாம் கழுத்துல போட்டு பார்க்கலாமா?
தாராளமா போட்டு பாருங்கம்மா.
அப்பா பயமாகி இருக்கு. எனக்கு வேணாம் உனக்கு வேணாம் சொல்லிக்கிட்டு இருந்தாளுக. இப்ப நகை எடுத்து போட்டு பார்க்கலாம்னு சொல்லவும் ஆளுக்கு ஒண்ணு எடுத்து மாட்டிக்கிட்டாங்களே.
அடியே, நகைனா யாருக்கு தாண்டி பிடிக்காது? இந்த மாதிரி மாடல்லாம் நம்ம என்னைக்கு போட போறோம்? அதான் எடுத்து மாட்டிக்கிட்டேன். அடியே சின்ன பொண்ணு, இந்த நெக்லஸ் எனக்கு நல்லா இருக்காட்டி?
நல்லா இருக்கு நல்லா இருக்கு. அது ஒண்ணும் நெக்லஸ் இல்லக்கா, ஆரம்.
சின்ன பொண்ணு, எனக்கு மாங்காய் மாலை எப்படி இருக்கு?
ஏ ராணியக்கா, இந்த மாங்காய் மாலை உன் கழுத்துக்கு அளவெடுத்து செஞ்ச மாதிரி சூப்பரா இருக்குக்கா.
ராணி, எனக்கு இந்த கவுண்டர் மாலை எப்படி இருக்கு? அக்கா சூப்பரா இருக்குக்கா. உங்க மகன் கல்யாணத்துக்கு இதே மாதிரி மாடல் ஒண்ணு வாங்கி போடுங்கக்கா. உங்களுக்கு ரொம்ப அழகா இருக்கு.
ஆள் ஆளுக்கு 5 5 பவனுக்கு கழுத்துல எடுத்து மாட்டியாச்சு. இப்ப நாங்க இந்த 5 பவன் வாங்க வரல, காப்பவனுக்கு மோதிரம் தான் எடுக்க வந்திருக்கோம்னு சொன்னா இந்த ஆளு ரியாக்ஷன் எப்படி இருக்குமோ தெரியலையே.
சின்ன பொண்ணு, ஆரம்பத்திலேயே வேணாம் வேணாம் தானே சொன்னோம். நீ தானே மல்லு கட்டி நான் இதை போட்டே பார்த்து ஆகணும்னு நின்ற. நீ சமாளிக்கணும்.
எவ்வளவோ பார்த்துட்டோம், இதை பண்ண மாட்டோமா? சின்ன பொண்ணு ஐடியா பண்ணு.
எனக்கு இந்த மாங்காய் மாலை ரொம்ப பிடிச்சிருக்கு. மாமாட்ட எப்படியாவது அடம் பிடிச்சு இந்த மாங்காய் மாலை வாங்கியே ஆகணும்.
மேடம், உங்களுக்கு இந்த மாடல் எல்லாம் பிடிச்சிருக்கா இல்ல வேற மாடல் எடுத்துட்டு வரவா மேடம்?
இல்ல இல்ல, வேற மாடல்லாம் எடுத்துட்டு வர வேணாம். இந்த மாடல் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
பில்ல போட்டுடலாமா மேடம்? கேஷா இல்ல கார்டா?
நான் ரேஷன் கார்டு எடுத்துட்டு வரலையே.
ஏ சரோஜாக்கா, காடுனா ரேஷன் கார்டு இல்லக்கா, அத பணத்தை குடுக்கற காடு. இப்படி சிறுன்னு சொன்னா அது காசு வந்துருக்கா. உன்னைய வச்சுக்கிட்டு சும்மா இருக்கா நீ.
மேடம் சொல்லுங்க மேடம், கேஷா இல்ல கார்டா?
இவர் வேற சும்மா இருக்க மாட்டாரே, காடா கேசா காடா கேசான்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அண்ணே, அது வந்து அது எங்க வீட்டுக்காரர்கள்லாம் மாடல் போஸ்ட் போய் பாருங்க நகை கடையில வந்து நான் பே பண்ணிக்கிறேன்னு சொன்னாங்க. இன்னும் வரக்கானே. ஆனா இந்த மாடல்லாம் எங்களுக்கு பிடிச்சிருக்கு, இதை தனியா எடுத்து வைங்க, எங்க வீட்டுக்காரர் வந்தோடனே பே பண்ணிட்டு வாங்கிக்கிறோம்.
ஓ அப்படியாமா?
ஆமாண்ணே, இந்த பக்கத்துல இன்னும் கொஞ்சம் பொருட்கள்லாம் வாங்க வேண்டியது இருக்கு, அதையும் வாங்கிட்டு வந்துடுறோமே.
ஆ சரி மேடம், போய் வாங்கிட்டு வாங்க. அதுக்குள்ளே நான் பில்லு எவ்வளவுன்னு எழுதி வைக்கிறேன்.
அண்ணே, நகை எல்லாத்தையும் கொடுத்துட்டோம்னே, வேற எதையும் மாத்தி போறாதீங்க, எங்களுக்கு இந்த மாடல் தான் வேணும்.
ஆ சரிம்மா, அதெல்லாம் மாறாது. உங்களுக்கு கரெக்டா எழுதி நான் பில்ல போட்டு வைக்கிறேன். வந்தோன்னு வாங்கிட்டு போயிருங்க.
அடியே ஓடியாங்கடி ஓடியாங்கடி, நம்ம குப்புசாமி கடைக்கே போவோம்.
அமுகு டுமுகள் அமால் டுமால், அமுகு டுமுகள் அமால் டுமால், அமுகு டுமுகள் அமால் டுமால், அமுகு டுமுகள் அமால் டுமால், அமுகு டுமுகள் அமால் டுமால்.